வணக்கம், இங்க வாங்க.
வணக்கம் அக்கா.
எப்படி இருக்கிறீங்க?
சரிங்க அக்கா, உங்களை கண்டு கனால அக்கா.
உங்களை என் கண்டு கனாலமே, உங்களை தேடாத இடம் இல்ல. உங்களோட வீடு எங்க இருக்கு?
கொக்கியில இருக்கக்கா, கொக்கியில இருக்க.
எங்க? கொக்கு இல்லையா?
ஓமக்கா, அந்த ஓமக்கா, அந்த அம்மட மூத்த புள்ள கண்டியில பேதான கேம்பஸ் வேலை வேலை கேம்பஸ் போயிருக்காக்கா.
நீங்களா விக்கிறீங்க? வாங்க வாங்க, நானும் கிண்ணம்பழம் தான் தேடிச்சிட்டு. படிக்கிறாங்களா கேம்பஸ்ல? ஆ ஆ ஆ ஆ மத்த பிள்ளை என்ன செய்றாவோ?
இன்னைக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை தான். அவ 9ஆம் ஆண்டு படிக்காக்கா.
9ஆம் ஆண்டா? ஆ, உங்களை பார்த்ததுல சந்தோஷம்.
ஓமக்கா, நான்
நீங்க நாளைக்கு நிப்பீங்களா அதுல? ஆ, நான் ஸ்கூல் பேக் தந்துட்டு போறேன்.
ஓமக்கா டெய்லி நிற்பேனக்கா. சரி அக்கா.
ஆ, எவ்வளவு போகுது?
ஓ இதுதான் பழைய வீடு தான் அக்கா.
பழைய விலை தான். எனக்கு ஸ்பெஷல் அப்ப.
உங்களை வீட்டுக்கார கேட்குறேன், உங்களை பார்க்கணுமா பார்க்கணுமா.
அப்படியா? நான் நேற்று முந்த நாள் நினைச்சேன், நான் அண்ணாவை மட்டும் பார்க்க கிடைக்கல, உங்களை பார்க்கணும் பார்க்கணும்.
ஓமக்கா, நான் நினைக்கிறேன்.
இங்க நிக்கிறீங்க. இது என்ன பழமா இப்ப?
காயக்கா.
காய் என்ன?
ஓமக்கா,
கைஸ், மறுபடியும் இந்த அண்ணாவை கண்டுபிடிச்சிருக்கேன். கிண்ணம்பழம் ஆஃப்டர் 1 இயர் என்ன, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு கிண்ணம்பழத்தை பாக்குறேன். அப்பா எத்தனை வேணும்?
ஒரு செட் வாங்கி.
ஒரு செட், ரெண்டு செட்டா போடுங்களேன். நீங்க இப்ப இது எங்க ஆயிரம்? நீங்க அங்கதானே?
இங்கே தான் அங்கே 1000 இது வழியே தான் ஆஞ்சு இதை பார்த்துருந்தா இதுதான் மரமும்.
இதான் மரம் என்ன?
இந்த காய்ச்சிருக்காது.
கிண்ணம்பழ மரம் கைஸ், இங்க பாருங்க, கிண்ணம்பழம் மரம். Look at this. Oh, that is great. இப்ப சீசன் என்ன அப்ப?
பேக்
இங்கே நிறைய பேர் கிண்ணம்பழம் வந்து கேட்டிருந்தேன். நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து செம்ம வைரலா போனது. சோ ஆக்கள் வந்து எப்படி மரம் இருக்கு மட்டும் காட்ட சொல்லி. சோ இதுதான் மரம், இப்படித்தான் பழம். ஓ, I'm so happy. இங்க பாருங்க. ரைட், this is கிண்ணம் பழ மரம் அண்ட் பழம். அழகா இருக்கு. ஏன்னா சூரியன் மாதிரி சூப்பரா. நீங்க இப்ப சொல்லாட்டி எனக்கு தெரிஞ்சிருக்காது, நான் நோட் பண்ணிருக்க மாட்டேன்.
இதுதான் ஃபுல்லாக மரம் இதுதான்.
இது ஃபுல்லா மரம் தான் என்ன கிண்ணம்பழம்?
ஓ
அந்த கிண்ணம் சொட்டுன்னு சொல்றது போத்தல் அடைப்பாங்க.
ஓ
இது
இந்த இது பிரண்டி அந்த பொட்டில் அடைக்கிறது இந்த சொட்டு தான் கிண்ணம் சொட்டு.
பாட்டில்ஸ் அடைக்கிறதா? அந்த பாட்டில்ஸ் எல்லாம் அடைக்கிற இது வந்து இந்த இதுல இருந்து தான் எடுக்கிறேன். சக்கை, அதுக்கு சக்கைன்னு தானே சொல்ற?
கிண்ணம் தக்க கிண்ணம் சொட்டு சொட்டு வட்டில் வந்து
கிண்ணம் சக்கை சொட்டுன்னு சொல்றதா? கேள்விப்பட்டிருப்பீங்களோ தெரியா, நான் ஃபர்ஸ்ட் டைமா கேள்விப்படுறேன். பட் வேற லெவல். மரத்தை கண்டுபிடிச்சிட்டோம்ப்பா கடைசி கடைசியா. இங்கதானே நின்று இருக்கு, இங்க வேறங்க. Oh God, look at this. அண்ணா, அது என்ன உடைச்சு தாரீங்களா? ஓ சூப்பர். இங்க நானே ஆஞ்சிருவேன், நானே ஆயலாம் போல இருக்கு.
கொண்டு போகுது.
இங்க பாருங்க, ஆனா குட்டியா இருக்கு.
இது தயாரிப்பு தானே இருக்கு.
இதுதான் அந்த சக்கை என்ன?
கிண்ணம்.
இத காய வச்சு கிண்ணம் சொட்டன்னு சொல்றதாம். அந்த பொட்டில்ஸுக்குள்ள வந்து இதைத்தான் போட்டு அடைக்கிறதாம். அந்த சக்கை மாதிரி இருக்கும். ஸோ அது இதுல எல்லாமே வந்து பாவிக்கக்கூடிய சாமான் தானே. அண்ணா அப்ப தந்துட்டீங்க என்ன?
ஓ,
எவ்வளவு கணக்கு?
நீங்கள் ஃப்ரீயாக கொண்டு போ.
நீங்க ஃப்ரீயா கொண்டு போட்டா? ஃப்ரீயா ஃப்ரீயா இல்லாம நான் இருங்க, வாங்க இல்லைங்க வாரேண்ணே. ஆண்டவா விட வைஃபையும் கேட்டேன்னு சொல்லுங்க என்ன. இதை பாபாவுக்கு கொடுங்க. இதையும் வச்சுக்கொள்ளுங்க, சின்ன ஒரு அன்பளிப்பு. சரியா? வரையா அப்ப பாய். உங்களோட பேர் என்னன்னு சொன்னீங்க?
முருகேசு பிள்ளை.
முருகேஷ் பிள்ளை.
ஓ,
ஓகே அண்ணா, சந்திப்போம் அப்ப. பாய்.
சரியாக்கா.
இது நீங்க வேற வேலை எதுவும் செய்யற இல்லையா? நீங்க
வேறு வேலை செய்யறாங்க. எனக்கு வந்து ஏழாக்கா, காலில் எல்லாம் காயமாக்கா.
காலைல காயம்
இதெல்லாம் காயம். பார்த்தா வருத்தம் இருக்கிறது எனக்கு.
என்ன வருத்தம்?
அல்சர்.
அல்சர் அது இதுண்டு. அப்ப நீங்க வேற ஒர்க் பண்றல, ஃப்ரூட்ஸுகள் தான்.
வேறு வேலை.
வேற வேலை செய்ய கஷ்டம் உங்களுக்கு. ஓகே, உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா?
ஃபோன் நம்பர் ஃபோன் இது உங்களோட ஃபோன் நம்பர் தாங்கக்கா.
எழுதி தரையா?
ஓமாக்கா, ஓமாக்கா.
எனக்கு ஒரு அடிங்க. சரியா, பாப்போம் எதுவும் செய்யலுமாண்டு. ஓகே, வரையா அப்ப.
எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை அக்கா.
ஆ, ஒரு ஆள் இப்ப கண்டில.
ஒரு பிள்ளை கம்பெட் போயிட்டா, கண்டியில் படிக்க வேதாரணை.
ஆ ஆ, வெரி குட். இப்ப மத்தவ நல்லா படிக்கிறாவா?
அவன் படிக்காக்கா அக்கா.
ரைட், எனக்கு கால் பண்ணுங்களேன்.
நான் உங்களோட ஃபோன் நம்பர் தாங்க, நீங்கள் கதைங்க பிள்ளைகள.
சரி, ஓகே.
இப்போ தூங்கி நான் வந்தேன். நான் இந்த வீட்டில் இருந்து இருந்தேன்.
ஆ, அதெல்லாம் காயம் எல்லாம் அடைஞ்சு என்ன?
ஓமாக்கா, கழுத்துல எல்லாம் காய்க்குது.
ஆ, right right right. அதான் கொஞ்சம் கஷ்டம் மற்ற வேலைகள் செய்யறது.
வேலை செய்யலை.
ரைட், ஓகே. சரி அண்ணா, நான் பார்க்குறேன் உங்களுக்கு எதுவும் செஞ்சு தரையிலுமாண்டு.
ஓமாக்கா,
ஆ, சுயதொழில் ஏதாவது இது பண்ணி கொடுக்க போய். ஓகே, அப்ப வரையா அப்ப.
பிள்ளைகளை தான் சொல்லி, ரெண்டு பிள்ளைகளை சொல்லி தான் படிப்பிக்கிறாக்கா நான்.
ஆ, இதை வச்சு தான் படிப்பிக்கிறீங்க. ஆனா பிள்ளைகளை கேம்பஸுக்கு அனுப்பிட்டீங்களே.
ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு 300 ரூபா வேணுமாக்கா.
ஆ
டியூஷன் காசு 3 பாடம் படிப்போம்.
ஆ, நீங்க ஆனா பிள்ளைகளை அப்படி
நான் தான் பிள்ளைகளை பார்க்குறேக்கா. வைப்புக்கும் ஒரு வேலை, அவ வீட்டு வேலை செஞ்சிருப்பாக்கா.
ஆ, நீங்க கஷ்டப்பட்டு பிள்ளைய யூனிவர்சிட்டி அனுப்பிட்டீங்களே.
நான் அனுப்பிட்டேன் அதான்.
அது பெரிய விஷயம் அண்ணா.
ஓமாக்கா.
உண்மையில சந்தோஷமா இருக்கு. நான் பாக்குறேன், ஏதாவது உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன்னு.
அந்த பிள்ளைகள ஃபோன் கதைங்க பிள்ளைகளோட நான் ஃபோன் நம்பருக்கா.
ரைட், ஓகே. எனக்கு கிண்ணம்பலம் அண்ணான்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்களா, அப்ப எனக்கு தெரியும், நான் அடிப்பேன்.
ஓகே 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 அக்கா.
ஓகே, வரையா, பாய்.